Hi students, welcome to Kanithampunitham. Exercise one point two, question number three, அதில் சப்டிவிஷன் டூ. இதில் ஒரு த்ரீ பை த்ரீ மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு காஸ் ஜோர்டான் நீக்கல் முறையை பயன்படுத்தி நம்ம நேர்மாறு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ காஸ் ஜோர்டான் முறையில் நம்ம நேர்மாறு கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வர வேண்டியது இந்த ஏ ஸ்லாஷ் ஐன்னு எழுதணும். அதாவது கொடுத்துருக்கூடிய அணியோட அந்த வரிசையுடைய அலகு அணியை சேர்த்து எழுதுகிறோம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சி ஒன் முதல் நிரலை நீங்கள் முத பார்க்கணும். அதில் இந்த ஏ ஒன் ஒன் முதல் உறுப்பை வந்து நீங்கள் ஒன்றுன்னு வச்சுக்கணும், ஒன்றுன்னு மாற்றணும். இந்த கணக்கில் ஆல்ரெடி ஒன்று இருக்கிறதுனால நமக்கு அந்த வேலை மிச்சம். இதை வச்சுக்கிட்டு என்ன செய்வோம் அப்படின்னா, இதை ஒன்றா மாற்றினதுக்கப்புறம் அந்த ஒன்றை வச்சுக்கிட்டு இந்த ஏ டூ ஒன் இந்த ஏ த்ரீ ஒன் ரெண்டு உறுப்பையும் பூஜ்ஜியமாக்குவோம். அதுக்கு நம்ம அணி மாறுதல்களை பயன்படுத்துவோம். என்ன மாதிரியான அணி மாறுதல்கள்னு கவனிங்க. இந்த மாதிரி முதல் ஆர் டூவுக்கான அணி மாறுதல் எழுதியிருக்கிறேன். இரண்டாவது நிறைக்கான அணி மாறுதல். அப்ப பாருங்க, ஆர் டூ எப்படி மாறப்போகுதுன்னா R two minus R one, இந்த ஒன் மைனஸ் ஒன் ஜீரோ ஆகும். அதனால R two minus R one போட்டிருக்கிறோம். அதனால என்ன எப்படி மாறுது பாருங்க. ஸோ ஆர் ஒன்ல மாற்றலாம், ஆர் டூ எப்படி மாறுதுன்னு பாருங்க. R two minus R one, so one minus one zero. அந்த ஜீரோ இதை கழிக்கும் போது ப்ளஸ் ஒன் ஆயிரும். அதனால நம்ம இங்கே ப்ளஸ் ஒன் போடுறோம். மைனஸ் ஒன் மைனஸ் ஜீரோ பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன். அதே மாதிரி இங்கே zero minus one minus one, one minus zero one, zero minus zero zero. So இதே மாதிரி இதே ஸ்டெப்பில் நம்ம ஆர் த்ரீயும் மாற்றிக்கலாம். அதுக்கான அணிமாறுதல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் இப்போ அடுத்த ரோவுக்கான அணிமாறுதல். ஆர் த்ரீயை மாற்ற போகிறோம், கவனிங்க. ஸோ ஆர் த்ரீயில் ஆறு இருக்கிறதுனால இதை ஆறால் பெருக்கிக்கிட்டு கழிச்சா ஜீரோ ஆயிரும். அதனால் R three minus six R one எழுதிருக்கிறோம். R three வந்து எப்படி மாறப்போகுதுன்னா R three minus six R one. எப்படி கழிச்சு எழுதுறேன்னு பாருங்கள். அப்போ ஆறு மைனஸ் ஆறு ஜீரோ, ஆர் த்ரீல இருக்கிறத அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், அடுத்தது ஆர் த்ரீல இருக்கிறத அப்படியே வச்சுக்கிறோம். மைனஸ் டூ, இதை ஆறால் பெருக்கி கழிக்கிறேன். இது ஆறால் பெருக்கும்போது மைனஸ் ஆறு ஆகும், கழிக்கும்போது அது ப்ளஸ் ஆறு ஆகும். அப்போ மைனஸ் டூ ப்ளஸ் சிக்ஸ், அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஃபோர் வரும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஆர் த்ரீ இருக்கிறத அப்படியே வச்சுக்கிறோம், மைனஸ் த்ரீ அப்படியே வச்சுக்கிறோம். இதோட ஆறை பெருக்கினாலும் ஜீரோ, அதை கழிச்சாலும் அது ஜீரோ தான் ஆகும். மைனஸ் த்ரீலேருந்து ஜீரோ கழிச்சா நமக்கு மைனஸ் த்ரீ கிடைக்கும். இங்கே ஆர் த்ரீல ஜீரோ, இது ஆறால் பெருக்கும்போது ஆறு, zero minus six minus six. இது ஜீரோ அப்படியே வச்சுக்கிறோம், மைனஸ் ஜீரோ, ஆறால் பெருக்கினாலும் ஜீரோ தான், ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ. ஒன்று, இது ஆறால் பெருக்கினாலும் ஜீரோ தான், one minus zero one. So இப்போ நம்ம முதல் நிரலுக்கான வேலைகளை முடிச்சிட்டோம். அதாவது பாருங்கள், இது வந்து ஒன் ஜீரோ ஜீரோ ஆயிடுச்சு. இது முடிச்ச உடனே அடுத்து நம்ம எங்கே பார்க்கணும் அப்படின்னா சி டூவை பார்க்கணும். சி டூவில் இந்த ஏ டூ டூ வந்து ஒன்றா மாற்றணும். வேறு நம்பர் இருந்தால் நம்ம ஒன்றா மாற்றணும். நமக்கு இப்போ ஆல்ரெடி ஒன்று கிடைச்சிருக்கு, அதனால் அந்த வேலையும் மிச்சம். அதனால் இதை வச்சுக்கிட்டு நம்ம இப்போது ஏ ஒன் டூவையும் ஏ த்ரீ டூவையும் ஜீரோவாக்கணும். அதுக்கான அணி மாறுதல்கள் என்னன்னு பாருங்கள்.
ஸோ இதுதான் அதுக்கான அணிமாறுதல். ஆர் ஒன்ல வந்து ஆர் ஒன்னையும் ஆர் டூவையும் கூட்டினா போதும், ஜீரோ ஆயிரும். நம்ம எதை மாத்திரம் பாருங்க, ஆர் ஒன்னை தான் மாத்துறோம், ஆர் டூ மாற்றலை. அதனால இந்த ஆர் டூ அப்படியே வந்துடுது. ஆர் ஒன் மாறும்போது என்ன எப்படி மாறுதுன்னு பாருங்க. ஸோ ஆர் ஒன்ல இருக்க ஒன்னையும் இந்த ஜீரோவையும் கூட்டினா ஒன் வருது. இந்த நம்பர் மாறிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். இது ஒன் வருது. இந்த ப்ளஸ் ஒன்னையும் மைனஸ் ஒன்னையும் கூட்டும்போது ஜீரோ வருது. ஜீரோவையும் மைனஸ் ஒன்னையும் கூட்டும்போது மைனஸ் ஒன் வருது. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் செய்யுங்க. ஒன்னையும் மைனஸ் ஒன்னையும் கூட்டும்போது ஜீரோ வருது. ஜீரோவையும் ஒன்னையும் கூட்டும்போது ஒன் வருது. Zero plus zero zero. இதே மாதிரி அடுத்து ஆர் த்ரீக்கான அணிமாறுதல் பாருங்க. ஸோ இதான் அந்த அணிமாறுதல். ஆர் த்ரீ எப்படி மாற்ற போகிறோம்னா R three minus four R two. சரிங்களா? அப்போ என்ன செய்கிறோம், இங்கே நாலு இருக்கிறதுனால இதை நாலால் பெருக்கி கழிக்கணும். இதில் இன்னொரு விஷயம் கவனிங்க, இங்கே ஆர் த்ரீயை மாற்றுறீங்கன்னா மொதல் அந்த ஆர் த்ரீ வர்ற மாதிரி பழகிக்கங்க காஸ் ஜோர்டானில். அப்போ தான் நம்ம ஏற்கனவே மாற்றி இருக்கக்கூடிய உறுப்புகள் மாறாது. இதை மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆர் ஒன்னை மாற்றுறீங்க அப்படின்னா மொதல் R one plus R two எழுதுங்க. இது ஆர் டூ ப்ளஸ் ஆர் ஒன்னு எழுதலாம். பட் ஆனால் இங்கே மற்ற மதிப்புகள் மாறாமல் இருக்கணும்னா நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டிய எக்ஸ்ட்ரா விஷயம் இதுதான். ஆர் ஒன்னை மாற்றுறீங்கன்னா அந்த ஆர் ஒன்னு மொதல் எழுதுங்க. அதில் என்ன மாற்றம் தான் நடக்கலாம், பட் ஆர் ஒன்னை மொதல் எழுதுங்க. ஆர் த்ரீயை மாற்ற போறீங்க அப்படின்னா ஆர் த்ரீயை மொதல் எழுதுங்க. ஆர் த்ரீல என்ன மாற்றத்தில் மாற பாருங்க. ஆர் த்ரீல ஜீரோ ஃபோர் இன்ட்டு ஆர் டூலையும் zero, zero minus zero zero. அதே மாதிரி பாருங்க, இங்கே ஃபோர் ஃபோர் மைனஸ் ஃபோர் இதுவும் என்ன ஆகுது, ஜீரோ. இங்கே பாருங்க, ஆர் த்ரீல மைனஸ் த்ரீ, இதை நாலால் பெருக்கும்போது மைனஸ் ஃபோர், கழிக்கும் போது plus four, minus three plus four என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஒன். இங்கே ஆர் த்ரீல வந்து மைனஸ் சிக்ஸ், இதை நாலால் பெருக்கும்போது மைனஸ் ஃபோர், கழிக்கும்போது plus four, minus six plus four வந்து மைனஸ் டூ. ஆர் த்ரீல zero, zero minus four minus four. R த்ரீல ஒன்று, ஒன் மைனஸ் நாலால் பெருக்கினாலும் ஜீரோ தான், ஒன் மைனஸ் ஜீரோ ஒன். இப்போ இந்த ஸ்டெப்பை முடிச்சிருக்கோம். இப்போ அடுத்து பாருங்க, இப்போ சி ஒன் முடிஞ்சுச்சு, சி டூ எல்லாம் முடிஞ்சுச்சு. அதாவது இதை வந்து நம்ம ஐயா மாத்துறதுக்கான வேலைகளை முடிச்சிருக்கிறோம். இப்போ சி த்ரீயும் மாற்றினா தான் இது வந்து முழுமையாக ஒரு அலகு அணியாக மாறும். அதுக்கு முதல் எதை பார்க்கணும், நீங்கள் இந்த முதன்மை மூலைவிட்டத்தில் இருக்க உறுப்புகள் பூரா மா பார்க்கணும். முதல் எடுத்த உடனே சி த்ரீக்கு வரும்போது உங்கள் கண் நம்ம கண் எதுக்கு போகணும் மொதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏ த்ரீ த்ரீக்கு போகணும். இது ஒன்றா மாற்றணும். இப்பயும் நமக்கு ஆல்ரெடி அது ஒன்றா வந்ததுனால அந்த மே அந்த வேலை மிச்சமாகுது. அப்போ இதை வச்சுக்கிட்டு இந்த ஏ ஒன் த்ரீயையும் ஏ டூ த்ரீயையும் எப்படி ஜீரோ ஆக்குறது, அதுக்கான அணி மாறுதல் என்ன கவனிங்க. ஸோ இதுதான் அந்த அணி மாறுதல். பார்த்தீங்கன்னா ஆர் ஒன் எப்படி இப்போ ஆர் த்ரீல மாற்றம் இல்லை, நமக்கு ஒன்று இருக்குது. இதை நம்ம மாற்ற போகிறது ஆர் ஒன்னும் ஆர் டூவும் தான். அப்போ ஆர் ஒன் வந்து R one plus R three, இது ரெண்டையும் கூட்டினாலே இது ஜீரோ ஆயிரும் இந்த இடம். அதே மாதிரி தான் ஆர் டூ, ஆர் டூவையும் ஆர் த்ரீயும் வச்சுக்கிட்டு நம்ம இது ரெண்டையும் கூட்டினாலே என்ன ஆயிரும், ஜீரோ ஆயிரும். அதனால் அணி மாறுதல் இந்த மாதிரி எழுதுறோம். ஒரே ஸ்டெப்பில் முடிச்சிடலாம். ஸோ எப்படி மாறுது பாருங்க. ஆர் ஒன்ல ஆர் ஒன்னையும் ஆர் த்ரீயும் கூட்டிடுங்க. One plus zero one, zero plus zero zero, minus one plus one zero. So இங்கே வந்து நமக்கு இப்போ என்ன கிடைச்சிருச்சுன்னா ஒன் ஜீரோ ஜீரோ கிடைச்சிருச்சு. ஸோ இதே மாதிரி அந்த பக்கமும் என்ன கிடைக்குதுன்னு பார்க்கணும். இதே அணி மாறுதலை பயன்படுத்தி இப்போ பாருங்க, ஜீரோ ரெண்டையும் கூட்டுங்க. ஜீரோ மைனஸ் டூவையும் கூட்டினா மைனஸ் டூ, அதே மாதிரி ஒன்னையும் மைனஸ் நாலையும் கூட்டினா மைனஸ் த்ரீ, ஜீரோவையும் ஒன்னையும் கூட்டினா ஒன். அதே மாதிரி ஆர் டூவை மாற்றி எழுதுங்க. ஆர் டூவையும் ஆர் த்ரீயும் கூட்டி எழுதும்போது நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, ஜீரோ ஒன் ஜீரோ. அங்கே மைனஸ் ஒன்னையும் மைனஸ் டூவையும் கூட்டினா மைனஸ் த்ரீ, ஒன்னையும் மைனஸ் நாலையும் கூட்டினா மைனஸ் த்ரீ, ஜீரோவையும் ஒன்னையும் கூட்டினா ஒன்று. இந்த ஆர் த்ரீ அப்படியே எழுதுங்க. இப்போ zero zero one minus two minus four one. So நமக்கு இப்போ இது எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ ஸ்லாஷ் ஏ இன்வர்ஸ்னு கிடச்சிருக்குது. ஸோ இது அதாவது கொடுத்துருந்த அணி ஏன்னு இருந்ததை நம்ம ஐன்னு மாற்றிட்டு இந்த பக்கம் என்ன கிடைக்குதோ அதுதான் ஏ இன்வர்ஸ். ஸோ கடைசியாக என்ன எடுத்து எழுதுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா A inverse is equal to அந்த ரெண்டாவது பிற்பகுதியை எடுத்து எழுதுங்க. A inverse is equal to minus two minus three one minus three minus three one minus two minus four one. இதுதான் ஏ இன்வர்ஸ். Thank you.